Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம நேற்றே என்ன சொன்னோம், 9 நம்பர் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். திரும்பவும் நம்ம வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னோம்னா 29 வரணுங்க, இல்லைன்னா 49 வரணுங்க, வேறு எதுவும் வராதுங்க நம்ம சொல்லிட்டோம். 94 இதுதான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம காலையில் நேற்றே சொன்ன 1 4 9 ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 22, அதே மாதிரி 16 ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு அதான் 9 நம்பர் தான் ஆடுவாங்க. என்னுடைய கணக்கில் 4 9 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் ஆடிக்காங்க, மாற்றி ஆடிக்காங்களான்னா இல்லை. நம்ம நேற்று கொடுத்தலே நம்ம அதான் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 9 4 ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை தான் ஆல் போர்டில் நம்ம சொல்லி கொடுத்தோம். ஏ போர்டு பி போர்டு மாறி வந்தாலுமே நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. நம்ம எப்பயுமே ஒரு நம்பர் தான் எழுதுவோம். இன்றைக்கி நேற்று ரெண்டு நம்பர் எழுதிருக்கோம் பாருங்கள், 4 நம்பர் எழுதிருக்கோம், 9 நம்பர் எழுதிருக்கோம் பார்த்தீங்களா. காரணம் என்னென்னா ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 4 9. அதனால தான் நம்ம இங்கேயே மார்க் பண்ணி காமிச்சோம். 9 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 94க்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி தான் நம்ம என்ன 29 அப்படின்னா 49 சரிங்களா. அதே மாதிரி இங்கேயும் நம்ம தான் சொன்னோம், இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து 8க்கு 4ன்னு வரலாம், அதே மாதிரி 5க்கு 4ன்னு வரலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் வந்துரும்ன்றது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே சேம் நம்பர் தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி 4 நம்பரும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பி போர்டு 4 நம்பரு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. நம்ம தெளிவாக தாங்க சொன்னோம். இப்போ ஒரு நம்பர் வருதுன்னா பாருங்கள், நம்ம எங்கே பார்த்தாலும் 94 94ன்னு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. 94ன்னு எழுதி வச்சுக்கிறோம். இங்கே பாருங்கள், 4 2ன்னு வச்சுட்டோமா. இங்கே பாருங்கள், 9 நம்பருக்கான வாய்ப்பு 29 1 9 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்படி பார்த்தாலும் 9 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். வந்தால் என்ன 294ன்னு வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். 294ன்னு வரலாம்னு எதிர்பார்த்தோம். பட் ரெண்டாம் நம்பர் வரல, 94 அழகாக வந்துடுச்சு. 94 294 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பரு வெறும் 994ன்னு அடிச்சிட்டாங்க. சரிங்களா. ஒரு செம்ம வின்னிங் தான் இன்றைக்கி. சரிங்களா. ஏன்னா நமக்கு 50 50ல் போன வாரம் வந்து நமக்கு எல்லாம் 0 0 முட்டை கோழியாக கொடுத்தாங்களா. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ அதை விட பெரிய நம்பர் என்னவோ ஹையஸ்ட் நம்பர் என்னவோ அதான் வைப்பாங்க. அதை தான் நம்ம தெளிவாக சொன்னோம். போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 50 50ல் 0 0 1ன்னு தான் கொடுத்தாங்க. அப்போ இதுக்கு நமக்கு எந்த வேல்யூமே இல்லை. அப்போ அதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் ஹையஸ்ட் நம்பர் தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஹையஸ்ட்டான ஒரு நம்பர் தான் கொடுத்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன், karunya plus 26ஆம் தேதி உங்களுக்கு karunya ப்ளஸ்னுடைய 450வது குழுக்கள், சாரி 540வது குழுக்கள். இந்த 540வது குழுக்களில் 682 அப்படின்னு தான் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க இன்றைக்கி. வந்து பார்த்தீங்கன்னா 682 ட்ரையல் நம்பர் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான நம்பராக தான் கொடுத்துருக்குறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது.
உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. ஏன் சொல்கிறேன்னா நமக்கு சொல்கிற மாதிரியே வந்து 949ன்னு கொடுத்துருக்காங்களா. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு நான் தான் சொன்னேன், ஏதாவது சி போர்டில் வந்துங்க நமக்கு 9, நேற்றே நான் சொன்னேன் சி போர்டில் வந்து 9 நம்பர் நமக்கு கிடையவே கிடையாதுங்க. அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்க. சி போர்டில் வைக்கிறதா இருந்தால் வைங்க நம்ம சொன்னோம், அதே தான் ஆடிக்காங்க. சி போர்ட்லேயும் நம்ம பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்ட்லேயும் நமக்கு எப்போ அடிச்சுக்கிறாங்க, நம்ம நேற்று சொன்ன நிர்மல் கம்பெனியில் அடித்தாங்க 6ஆம் தேதி, அதுக்கப்புறம் கிடையாது. அதே மாதிரி 9 நம்பர் வந்து நமக்கு 50-50 610ல் நமக்கு ஒரு 9 நம்பர் அடித்தாங்க. அதுக்கப்புறம் இத்தனை ட்ரா ஆகி இன்றைக்கி தான் 9 நம்பர். அதனால தான் நான் 9 நம்பரு நேற்றே நம்ம பெண்டிங் நம்பர்லேயும் நம்ம மாறி மாறி பெண்டிங் நம்பரு அதிகமாக 9 நம்பர் தான் வருது, கணக்கு வருது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங். நம்ம கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, நம்ம கொடுத்தது 4 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதுதான் முதல் பிரதான நம்பராக கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. முதல் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி நம்ம கொடுத்தது 4 9 தான் கொடுத்தோம். அதே மாதிரி எப்போயுமே ஒரு நம்பர் தான் கொடுப்பேன். நம்ம இன்றைக்கி நேற்று 2 நம்பரும் கொடுத்தோம். ஏ போர்டில் 4 நம்பரு, பி போர்டில் 9 நம்பர் கொடுத்தோம். ஆல் போர்டில் இப்போ எப்படியாச்சும் ஒரு நம்பர் அது மேட்ச் ஆயிரும் வந்துடும் அப்படின்னு தான் சொன்னேன். அதே மாதிரி தான் வந்துச்சு. 2 நம்பருமே வந்துருச்சு, சொல்லப்போனால் 3 நம்பருமே வந்துருச்சு. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் அந்த கணக்கில் நம்ம எப்போயுமே ஒரு நம்பர் தான் கொடுப்போம். டபுள்ஸ் வருதுன்னா டபுள்ஸ் கொடுப்போம், இல்லை சிங்கிளில் ஒரு நம்பர் தான் கொடுப்போம். ஆனால் இருந்தால் நம்ம நேற்று 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அவ்வளோதான். 4ஆம் நம்பர் வரணும், 9ஆம் நம்பர் வரணும் தெளிவாக சொல்லிட்டோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. செம்ம வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karunya plus இல்லையா, karunya ப்ளஸில் போன வாரம் என்னங்க ஆடினாங்க karunya ப்ளஸில் அப்படின்னா உங்களுக்கு 754 இல்லையா, 754 இதான் காருண்யாவில் ஆடப்பட்ட நம்பர் போன வாரத்தில் karunya ப்ளஸில். அதே மாதிரி நாளைக்கு வந்து karunya ப்ளஸில் வந்து 540. இந்த 540ல் நாளைக்கு என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் இட கூடமான நம்பர் தான் கொஞ்சம் சிக்கியிருக்கு. என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப பெரியமான வேல்யூ இல்லை, ரொம்ப சின்ன வேல்யூ உள்ள நம்பர் தான் மாட்டியிருக்கு. என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 949, சரிங்களா? 949. இதெல்லாம் ஏற்கனவே எதிர்பார்த்த நம்பர் தான் வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ட்ரா நம்பர் 450, சரிங்களா? 540 ட்ரா நம்பர் 540, சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம ஓவரால் கணக்கு வச்சு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருதா, நம்ம கொடுத்த மாதிரி உங்களுக்கு மருது வருதான்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்டு என்னங்க வரப்போகுது அப்படின்னா எனக்கு 1ஆம் நம்பர். என்னங்க திடீர்னு 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க இந்த ட்ராவுக்கு அப்படின்னா எனக்கு என்னமோ 1ஆம் நம்பர் இந்த ட்ராவில் தான் மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இப்போயாவது கொடுப்போமே, கிட்டத்தட்ட 26 நாள் ஆச்சுல்ல, எப்பயாவது ஆடுறாங்களான்னு பார்ப்போமே. ஏன்னா இந்த மாதம் போன மாதத்துக்கு முந்தின மாதம் கொடுக்கல. அதாவது நமக்கு எப்போ கொடுத்தாங்கன்னா இப்போ 61 ட்ராவா, 61 ட்ராவுக்கு முன்னாடின்னா அப்போ எப்போ வந்திருக்குன்னா இப்போ இது 9வது மாதம், அதுக்கு முன்னாடி 7வது 8வது மாதம், 7வது மாதம் கடைசியில் கொடுத்துருக்கணும். 7வது மாதம் கடைசியில் தான் நமக்கு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 1ஆம் நம்பர் கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து 1ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 62 ட்ரா, 66 ட்ராவுக்கு மேலே, 63 ட்ராவுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் வரவே இல்லை. கண்டிப்பாக அது நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பரில் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங். என்னென்னா 148 அப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்னு பாருங்கள். 148 1ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும், ஏ போர்டில் வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 6ஆம் நம்பர் என்ன கணக்குன்னா 9க்கு 6 9க்கு 1 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். சரிங்களா? நீங்கள் எந்த நம்பர் வந்தாலும் அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு 9க்கு 6 9க்கு 4 ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 1ஆம் நம்பருக்கு 6 நம்பர், 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னா எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பருக்கு எனக்கு திரும்ப 5ஆம் நம்பர் வருதான்னு எனக்கு ஆமாம், எனக்கு எப்படி தான் வருது. 4 5 5 4 அந்த மாதிரி வருது. திரும்ப நான் 5ஆம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் ஏ போர்டில் தான் பி போர்டில் தான் 5ஆம் நம்பர் வரணும். அப்படி வந்துச்சுன்னா என்ன வரும்னா 954ன்னு வரலாம். எப்படினாலும் வரலாம், மாறி வரக்கு 4 நம்பருக்கு அந்த இடத்துல 5ஆம் நம்பர் தான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. 5ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தே ஆகணும்னு காமிக்குது. அப்படி இல்லைனாங்க தான் உங்களுக்கு 8ஆம் நம்பர் வரும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வந்து பி போர்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னங்க 3 டைம் அதே தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4வது டைம் தான் கொடுப்பாங்க. அதான் சொன்னேன். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன சொன்னோம், பி போர்டில் வந்து இப்படி 4 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொன்னேன். யாராவது வீடியோ பார்க்குறதுங்க போய் பாருங்க. திரும்ப கொண்டு வந்து அங்கேயே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேறு எதுவும் மாற்றி வைக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும், நல்லாவே தெரிஞ்சதுனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தெரியுறதுனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு 0 கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். ஏன் 0 எதிர்பார்க்குறேன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 440, நம்ம ஏற்கனவே 440ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். 449 ஏற்கனவே 440ங்கிற ஒரு நம்பர் வந்திருக்கு. அதை கணக்கு பண்ணி 440க்கான வாய்ப்புகள் இருக்கும். 240 440க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது 440 இங்கே இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். 440 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு 0 வைக்கிறாங்க அப்படின்னா 0 9க்கு 0ன்னு வைக்கிறாங்க அப்படின்னா 440ன்னு மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி 409 மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 409 அப்படிங்கிற நம்பருக்கு 440ங்கிற நம்பருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சி போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 4 4 2 440 அப்படின்னு ஆடலாம். அப்படி இல்லை சி போர்டு நமக்கு வந்து அந்த 2ஆம் நம்பர் வச்சு ஆடலாம். 2ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 442 ஏற்கனவே இருக்குது. சரிங்க, 442 ஏற்கனவே இருக்குது, இல்லாமலாம் இல்லை. இல்லாத நம்பரை கொடுக்கவே இல்லை. 4 4 2ன்றது ஏற்கனவே இருக்குது. அந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நம்ம இங்கே பாருங்கள் 4 4 2 2 2 4 அந்த கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம், திரும்ப 2ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது சி போர்ட்லேயே. சி போர்டில் எது உங்களுக்கு 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா 442. சரிங்களா? 442 அப்படி வரணும்னா 440. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங் கெட்டியாக இருக்குங்க ஏ போர்டில். நான் அப்படி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு வந்து இத்தனை நாள் அப்புறம் வைக்காமல் இருந்தாங்களே, அப்போ கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நாளைக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. சரிங்களா? மாத கடைசி நாளைக்காவது வச்சாகணும். 26 டிசம்பரா, சாரி 26 9வது மாதம். சரிங்களா? 9வது மாதம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ட்ராவில். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருது அப்படின்னா 150 150ன்னு வரலாம், இல்லை வந்து 682 அந்த கணக்கு வச்சுக்கலாம். இல்லைன்னா 4 நம்பர் தூக்கி அப்படி வச்சாங்கன்னா 450ன்னு வந்துடும். எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் இருக்குங்க, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் பாருங்கள், 4ஆம் நம்பர் தொடர்ந்து கொடுப்பாங்க நம்ம சொன்ன 4 நம்பர் கொடுத்தாங்களா? அப்போ நாளைக்கு அதே மாதிரி தொடர்ந்து வந்து நமக்கு திரும்ப வந்து ஒரு 9 நம்பர் கொடுப்பாங்க. எனக்கு 9 நம்பரும் டவுட் இல்லை, 4 நம்பர் டவுட் இருக்குது. நாளைக்கு திரும்ப வந்து நமக்கு 4 நம்பர் கொடுப்பாங்க. 9 நம்பர் கூட நம்ம கணக்கில் இல்லை, 4ஆம் நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்க நாளைக்கு ஆட்டத்தில். ஏன்னா இன்றைக்கி 2 நம்பரும் எடுத்துட்டாங்க, நீ பெண்டிங் நம்பரே கிடையாது. சரிங்களா? 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இருக்குமா அப்படின்னா இல்லை, பெண்டிங் நம்பர் எடுத்தாச்சு, எல்லா பெண்டிங் நம்பரையும் எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக நாளைக்கு பெண்டிங் நம்பர் இல்லை, அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இல்லை, 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த நம்பரை விட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் தான் கிடைக்கிது. ஏன்னா 8க்கு 4க்கு 4க்கு 8 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4க்கு 8 4க்கு 5. 5ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வந்துடணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு சி போர்டு 2ஆம் நம்பர் இன்றைக்கி வரல, நாளைக்கு வந்துடும். அதே மாதிரி பி போர்டு 5ஆம் நம்பர் இன்றைக்கி வரல, நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? 5ஆம் நம்பர் வரணும், 2ஆம் நம்பர் வரணும், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு வைஸாகவே கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள்.